Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது என்று சொல்லி எண்ணாகமம் இருபத்தி நான்கு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுடைய பிரதான நோக்கமாய் இருக்கிறது. பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தும் அதை அறியாதபடியினாலே அவன் பாலாக்குடைய வெகுமானங்களின் மேல் அதிகமான பிரியத்தை வைத்து இஸ்ரவேலை சபிக்க அவன் கடந்து போகிறான். கர்த்தரோ அவனை தடுத்து நிறுத்துகிறார். அவன் கீழே விழுந்து பார்வையற்றவனாய் மீண்டும் அவன் எழுந்திருக்கும் போது கண்கள் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது என்று சொல்லி, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானது என்று சொல்லி தேவன் இஸ்ரவேல் மேல் வைத்திருந்த பிரியத்தை அவன் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறதை நாம் அங்கு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம் மேல் வைத்திருக்கிற பிரியத்தின் அடிப்படையில் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் என்கிறது ஏதோ இம்மைக்குரிய ஆசீர்வாதமாய் மாத்திரமல்ல, அது மறுமைக்கும் நித்திய ராஜ்யத்துக்குரிய ஆசீர்வாதமாக இருப்பது என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. எனவே இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களின் மேல் நாம் அதிகமாய் பிரியம் வைத்து அதை நாடி தேடுவோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில நம்மை இளைப்படை செய்து நம்மை ஏமாற்ற பண்ணும் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த இம்மைக்கும் மறுமைக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கு நம்மேல் அளவற்ற பிரியத்தை தேவன் வைத்திருக்கிறபடியினாலே அவர் மேல் நம்முடைய பிரியத்தை வைத்து அவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாடுவோம், தேடுவோம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.